பொலிசாரை பயன்படுத்தி குற்றவியல் வலையமைப்பை வழிநடத்திய தேசபந்து தென்னக்கோன். பொலிசாரை பயன்படுத்தி குற்றவியல் வலையமைப்பை பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் வழிப்படுத்தியுள்ளமை அம்பலமாகியுள்ளது. தனது பதவிக்காலத்தில் அவர் இந்த குற்றவியல் வலையமைப்பை வழிநடத்தியுள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. வெலிகம பகுதியில் உள்ள ஹோட்டல் மீது தாக்குதல் நடத்த தேசபந்து தென்னக்கோன் கட்டளையிட்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பில் மன்றில் ஆஜராகிய மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் கூறினார். இதனூடாக போலீஸ் அதிகாரிகளை பயன்படுத்தி தனிப்பட்ட குற்றவியல் வலையமைப்பை தேசபந்து தென்னக்கோன் வழிநடத்தியுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. தென்னக்கோனின் கைது நடவடிக்கையை நிறுத்த கோரிய மனுவை விசாரித்த போது நீதிமன்றத்திற்கு இந்த விடயங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. தென்னக்கோனுக்கும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட ஹோட்டல் உரிமையாளருக்கும் இடையிலான தனிப்பட்ட தகராறு காரணமாக போலீஸ் சார்ஜன் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னக்கோன் தனிப்பட்ட தகராறுகளை தீர்த்து கொள்வதற்கு போலீசாரை துணை இராணுவ படையாக பயன்படுத்தியதாக மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் மன்றுக்கு சுட்டிக்காட்டியுள்ளார். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் திகதி முதல் தேசபந்து தென்னக்கோன் தாம் கைது செய்வதை தவிர்த்து வருவதாகவும் அவர் தீவிரமாக தேடப்படுவதாகவும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தம்மை கைது செய்வதை தடுக்க கோரி தென்னக்கோன் தாக்கல் செய்த மனு மீதான தீர்ப்பை மார்ச் பதினேழு மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவிக்க உள்ளது.